கலியுகத்தை அழிக்க அவதாரம் எடுப்பதற்காக நாராயணர் திருச்செந்தூர் கடலை நோக்கி வருகின்றார். அவர் கூட சிவன், சக்தி, பிரம்மா மற்றும் தேவர்கள் வருகின்றனர். அப்பொழுது திருச்செந்தூரில் பள்ளி கொண்டு இருக்கும் முருகன் அவர்களை வரவேற்க செல்கின்றார்.
அடே அப்பா, என்ன அற்புதம்! இதெல்லாம் கிடைத்தற்கு அரிய பேர் அல்லவோ? இவர்களையெல்லாம் பார்க்க வேண்டும் என்று எத்தனை காலம் நான் தேடியிருந்தேன். காத்திருந்த நாள் கணக்கிட முடியுமா? பார்த்திருந்த கண்ணின் பாவம் இன்றோடு தொலைந்தது. ஏனென்றால் அதில் வருகிறவரை ஒருவரை தரிசனம் பண்ண வேணுமானாலும் எத்தனையோ கோடி தவம் இருக்க வேண்டும். தந்தை வருகிறார், தாய் வருகின்றார், மாமன் வருகின்றார், பிரம்மதேவர் வருகின்றார், 30 முக்கோடி தேவர்களும் 48,000 ரிஷீஸ்வரர்களும் வருகின்றார்கள். இன்னும் தேவ அரம்பையர்கள் ஆடிப்பாடி வருகிறார்கள் என்று அவர்களை எதிர்கொண்டு அழைக்க எண்ணினான். அதே சமயத்திலே அவனுக்கு ஒரு பயமும் கூட. மடியில் கனம், வழியில் பயம். குற்றம் செய்யாதவனுக்கு எந்த பயமும் தேவையில்லை. தன்னை அறியாமலே கந்தன் பல தவறுகளை செய்திருக்கிறான். நாம் தவறு செய்தோம் என்பது அவனுக்கு தெரியாது. தெரியாமலே தவறுகளை செய்து கொண்டிருக்கிறான். இதனால் அவனுடைய மனம் கொஞ்சம் சஞ்சலப்படுகிறது. எங்க போகணும்னாலும் மயில் வாகனம் இல்லாமல் புறப்பட மாட்டான். அவன் மயில் வாகனத்தையே மறந்து விட்டான். பொடுபுடென்று ஓடோடி வருகின்றான். வந்தவர்களை எல்லாம் வரவேற்கின்றான். தான் இருக்கின்ற அந்த அந்தஸ்து, கௌரவம், பணம், ஆட்கள் இதெல்லாம் இவங்களும் அறியணும் என்பதற்காக வரவேற்கிறான். வாருங்கோ ஐயா என் மண்டப சிங்காசனத்தில், பாருங்கோ ஐயா என் பதியின் அலங்காரம், நீங்கள் இருக்க நிறைந்த தங்க மேடை உண்டு, தாங்கள் கிரி போலே தங்கமலை இங்கு உண்டு. நீங்க எப்பொழுதும் வீற்றிருக்கின்றீர்களே அப்பா கைலாயம், அதுபோல நானும் எனக்கென்று ஒரு கைலாயத்தை ஏற்படுத்தி வைத்திருக்கிறேன். ஏன்னா நீங்க அதிலே சௌகரியமா எத்தனை காலமானாலும் இருக்கலாம். மாமா, தாங்களும் வாருங்கள். தங்களுக்கு எல்லா சிறப்புகளும் எல்லா வசதிகளும் நான் இங்கே உண்டு பண்ணி வைத்திருக்கிறேன். பாட படிக்க பாவாணர் உண்டு, ஆட கைகாட்ட அரம்பையர்கள் உண்டு, பால் ஏக்க நல்ல பாலு வளங்கள் இருக்கிறது, மால் ஏக்க நல்ல மாதுகன்னிமார்கள் இருக்கிறார்கள், கண்டு களித்திருக்க கனக நிதிகள் இருக்கிறது, உண்டு சொகித்திருக்க உற்ற வகைகள் இருக்கிறது, பல்லாக்கு உண்டு, பதிபோகிமார்கள் உண்டு, குல்லாக்கள் உண்டு, குளிக்க தாம்பரவரணி உண்டு, சதுரங்கமான சண்முக விலாசம் இருக்கிறது. அந்த இடமும் அந்த வசதியும் போதாது என்றால் மாமா, உம்முடைய பதிரங்கமான பாலாலி ஒன்றை நான் எனக்கென்று உண்டு பண்ணி இருக்கிறேன். அதுல நீங்க இருக்கலாம். ஸ்ரீரங்கத்தை மாதிரி அவனும் ஒரு அரங்கம் உண்டு பண்ணி வச்சிருக்கிறானா, அதை மாமனுக்கு தருகிறேன் என்று சொல்லுகிறான்.
மாதம் ஒன்று தன்னிலே வருங்கோடி பொன்னதிகம் போத வருங்கான் பொன்சவடி ஆபரணம் வருஷம் ஒன்று ஆனதிலே மாலை வடம் இவ்வளவுதான் என்று சொல்ல முடியாது. கருவலங்கள் இன்னதென்று கணக்கிட முடியாது. காவடி கோடி, காணிக்கை கோடி, பார்கோடி மக்கள், பலஜாதி மக்கள் கூடி குவிந்து என்னை வந்து வணங்குகிற காட்சிகளை எல்லாம் தாங்கள் இங்கே எத்தனை காலமானாலும் இருந்து பார்க்கலாம். ஆமா தேவர்களே, வாருங்கள் வாருங்கள் என்றார். என்னுடையது நான் என்றிருக்கிற இடத்திலே இறைவன் தங்குவது கிடையாது, அந்த இடத்திலே பிரவேசிப்பதும் கிடையாது. அவர் நன்றாக மருமகனை வாழ்த்தினார். மருமகனே, நீ நல்லா இருப்பது எங்களுக்கெல்லாம் நல்லதுதான். உனக்கு இருக்கு என்று சொல்லுகிறாயே, அதெல்லாம் உனக்குத்தான், எங்களுக்கு தேவையில்லை. எங்களது என்று ஏதாவது இருக்குமானால் நாங்கள் அதை ஏற்றுக்கொள்வோம். இதெல்லாம் உன்னுடையது, நீயே வைத்து ஆளு. ஆனால் மருமகனே, இவ்வளவெல்லாம் இருக்கிறதே என்று மட்டும் பொல்லாங்கு செய்து விடாதே. பொல்லாங்கு செய்யாமல் புரிந்தாழ்வதே போதும். எங்களுக்கு காரியங்கள் நடக்க வேண்டியது இருக்கிறது என்று அவன் அழைத்த இடத்துக்கு செல்லவில்லை, கடலை நோக்கி சென்றார்கள். ஈஸ்வரரே, பண்டு விட்ட வாசகச் சொல் பத்திச்சோ பூமியிலே, வல்லாமை காரனுக்கு மதம் இப்படி இருக்கும். அந்த திருவாசகத்திலே முதல் வாசகம் என்ன தெரியுமா? ஆசாரமாய் இருக்கிற பேர்களும் அழுக்கான புத்தியாய் இருக்கிற பேர்களும் அவரவர்கள் ஆங்காரமாகியே அழிந்து போவார்கள். இந்த கந்தனிடத்திலே ஆசாரம் இருக்கிறது. நண்பர்களை குடும்பத்தவர்களை வரவேற்க வேணும் என்று ஆசாரம் இருக்கிறது. ஆனால் அதிலே அகங்காரம் இருக்கிறது. அந்த அகங்காரம் இருக்கிறவர்கள் நல்லவர்களாக இருந்தாலும் சரி, கெட்டவர்களாக இருந்தாலும் சரி, அழிந்து போவார்கள். இந்த வாசகத்தையே கந்தன் அறியவில்லை. கந்தன் அறியவில்லை என்றால் உலகம் எப்படி அறியும்? முக்கந்தனுக்கு தெரியாத ஒன்று சித்தாளுக்கு தெரிய தேவையில்லை. ஆசிரியருக்கு தெரியாத ஒரு உண்மை மாணவன் அறிந்திருக்க எப்படி முடியும்? அதுபோல இந்த உலகம் அறியவில்லை. காரணம் நம்ம மருமகனே அறியவில்லை. அவ்வளவு அகங்காரம் இருக்கிறது. வல்லாமைக்காரனுக்கு மதம் இப்படி இருக்கும் ஈஸ்வரரே, இல்லாத எளியவர்களுக்குத்தான், அதாவது வல்லாமை இல்லாதவன் மனதால் ஏழை, அவனுக்குத்தான் நம்பேரிலே அன்பு இருக்கும்.
இப்படியே நாராயணர் உரைத்து எல்லாரும் கடலுக்குள் செல்கின்றனர். அங்கே நாராயணர் அங்கு வைகுண்டராக அவதாரம் எடுத்து கலியுகத்தை அழிப்பதற்கு முன் இந்த உலகத்துக்கு புத்தி சொல்ல வேண்டி ஒரு பண்டாரமாக வடிவு எடுத்து சாமிதோப்பு செல்லெண்ணி கடலுக்கு வெளியே
வரும்போது இதை அறிந்த முருகன் பெருமாள் அவரை வந்து வணங்குகிறார்.
தெச்சனை நோக்கி எம்பெருமான் வழிகொள்ளுகின்றார். கரையிலே கோயில் கண்டிருக்கின்ற கந்தபெருமான் ஓடி வந்து வடக்கு முகமாக விழுந்து வணங்குகின்றார். அந்த கந்தனை பார்த்து எம்பெருமான் சொல்லுவார், கந்தா, நாடு கேட்க போறேன் நாரணன் நான் தான். நான் சொல்லுவதை கேளாதிருந்தால் உனக்கும் கேடுகள் சம்பவிக்கும். ஏனென்றால் இத்தனை நாளும் என்னை கணியாமல் புத்தி அறியாதவர்கள் போல புலம்பி கிடந்தீர்கள். இனி வைகுண்டம் பிறந்து ஏகம் ஒரு குடைக்குள்ளாக ஒரு சொல்லுக்குள்ளாக மனுவோர்களை எல்லாம் கூட்டி மகா தர்மமே நினைந்து மாய்கை அறுத்து மாற்றான் கருவறுத்து தோய குழி மூடி தொல்புவியை தானாள நல்லோர்களை எடுக்க நான் செல்லுகின்றேன். நல்லோர்களை தெளிந்தெடுப்பதற்காக நான் செல்லுகின்றேன். எனவே இந்த நாட்டிலே கல்லார் தமக்கு கசப்புதான். தர்ம வைகுண்டம் தான் பிறந்து வருகிற காரணத்தினால் இந்த நாட்டிலே நன்மை காணும், இல்லாவிட்டால் நாராயணன் காணும். கந்தா, தீமை என்று சொல்லி இந்த நாட்டிலே இனி ஆகாது. தர்ம சிறப்புத்தான் எங்கும் மலிந்து கிடக்கும். ஆனதால் உந்தனுக்கும் உன்னை போன்று வானம் சூழ்ந்த வையகங்கள் வாழுகின்ற மண்டபங்கள் எத்தனை பேரோ அத்தனை பேரும் அறியும்படியாக புத்தி சொல்வதாக சொல்லுகின்றேன். காணிக்கை வேண்டாதுங்கோ, கைகூலி கேளாதுங்கோ, மாணிக்க வைகுண்டம் வல்லாத்தான் கண்டிருங்கள். பூசை ஏற்கக்கூடாது, பெலி தீபம் ஏற்கக்கூடாது, ஆசை வைக்கக்கூடாது, அபகடம் செய்யக்கூடாது, நியாய முறை தப்பி நன்றி மறந்து மாய நினைவுகளை மனதிலே எண்ண வேண்டாம். வைகுண்டா என்று மனதிலே நினைத்திருங்கள். பொய் கொண்ட தேரோட்டம், புனஸ்காரம், தாதியை ஆற்றல், சப்புரமேறுதல், மோதி பேசுதல், மோகம் பாராட்டுதல், ஆலத்தி, கைவிளக்கு, ஆராட்டு, சகல பூக்களை ஏற்றுக்கொள்ளுதல், கொழுந்து மஞ்சனை மாலை குப்பையுடன் சந்தனம் விழுந்து நமஸ்காரம், இது முதலான உள்ள எந்த ஒரு சுக சோபனங்களையும் நீங்கள் ஏற்கக்கூடாது. ஓ வந்து உரைத்தல், கூ வந்து உரைத்தல், கொக்கரித்து பேசுதல், ஓம முறை ஏற்றுக்கொள்ளுதல், இதெல்லாம் வேண்டாம் என்று வெறுத்திருங்கள். அல்லாம் வெறுத்து நான் நிச்சயித்த நாள் வரையிலும் நீங்கள் நடக்க வேண்டும். அப்படி நடக்காதிருந்தால் வல்லாத்த கோபம் வரும் வைகுண்டருக்கே. அடியார் அப்படியே நடப்போம் என்று ஒத்துக்கொண்டார். அதற்கு அடையாளம் என்ன கந்தா? உன்னுடைய கோபுரத்திலே உயர்ந்த வட மேல் மூலையிலே ஒரு கீறலும், இவன்தான் கந்தன் என்று உலகோரால் உண்டு பண்ணப்பட்ட இந்த செல்லாச்சிலையை தெற்கு முகமாக திருப்பியும் பிரதான வாயில் ஒன்றை அடைத்தும் கலக்கமுடன் அறைக்குள்ளாக அடைந்திருப்பாயா, கவிழ்ந்திருப்பாயா? அடியார் அப்படியே செய்கிறோம், ஆதி உரைத்தது போல இனி நடப்போம் என்று ஒத்துக்கொண்டு அத்தனை அடையாளங்களையும் அந்த செந்தூர் தலத்திலே முருகவேல் காட்டியிருந்தார்.
எம்பெருமான் அதை விட்டு தட்சணம் புறப்படுகின்றார். அப்பொழுது சொல்லுவார், நிலை அழியாதிருங்கோ, நீதியாய் நின்றிடுங்கோ, உலகறிய நானும் ஒரு நெல் எடுக்கும் முன்னே பல சோதனையும் பார்த்து நடு தீர்ப்பு செய்வேன், விடியும் பொழுது வேஷம் பலதணிவேன், பிடியும் மனதுடனே பெரிய யுகம் ஆள வைப்பேன், வருவோம் ஒரு நெல்லு மாறு எடுக்கும் முன்னே கருதி இருங்கோ, கருத்தயர்ந்து போகாதீர்கள் என்று சொல்லிவிட்டு தட்சணம் புறப்படுகின்றார். கூடவே வருகின்ற தேவர்கள் முனிவர்கள் எல்லோரும் பலவிதமான மேளதாளங்களை தட்டி முழக்கிக் கொண்டு ஆனந்த பாட்டு பாடி சூழ்ந்து வந்து கொண்டிருக்கின்றார்கள்.